சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கருப்பு சொன்ன மாதிரியே யார் மேலே தப்பு இருக்குது, யார் சொல்கிறது உண்மைன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக எல்லார் முன்னாடியும் சேதுவும் தாமரையும் பூ மிதிக்கணும். அதுக்கப்புறமா சாமி அருளால் உண்மை தானாகவே வெளியில் வரும் அப்படின்னு கருப்பு சொன்னதால் எல்லாருமே கிளம்பிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என் வீட்டுக்காரர் சேது மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்கு நானும் கண்டிப்பாக பூ மிதிப்பேன் அப்படின்னு தமிழ் செல்வியும் முடிவெடுக்க வீட்டில் உள்ளவங்க எவ்வளவோ சொல்லியும் அதை கேட்காத தமிழ் செல்வி சேதுவுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், கண்டிப்பாக இந்த விஷயத்த நான் செய்ய தான் போகிறேன், எல்லாரும் சரின்னு சொல்லுங்கன்னு கேட்க ராஜாங்கமும் அப்பத்தா மோகனான்னு எல்லாருமே அதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதை பார்த்த சித்ராவுக்கு ரொம்பவே சிரிப்பாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் எப்படியும் சாவித்திரி அத்தை சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வைக்க என்ன வேணாலும் செய்வாங்க. இதுக்கிடையில் சேது மேலே தனக்கு தான் ரொம்ப பாசம் இருக்குன்னு பூ மிதிக்க ஒத்துக்கிட்டா இந்த தமிழ் செல்வி, இதெல்லாம் நடக்கிற விஷயமா என்ன அப்படின்னு சொல்லி இங்கே வே வேணும்னே தமிழ் செல்வி கிட்ட போய் பேசுகிறாங்க சித்ரா. இதெல்லாம் தேவையா உனக்கு? நீ வேற மாசமாக இருக்க, சேது தான் பூ மிதிக்க போறானே, உண்மை என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடி சேது மேலே ஏன் இம்புட்டு நம்பிக்கையாக இருக்கேன்னு கேட்க, என் வீட்டுக்காரர் மேலே இருக்கிற நம்பிக்கையால் தான் இந்த வீட்டுக்கு மருமகளாக மறுபடியும் வந்தேன், சந்தோஷமாக என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து வாழ்ந்துட்டும் இருக்கேன். கண்டிப்பாக இங்கே சேது மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபித்து தப்பு செஞ்சவங்க எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்க தான் போகிறாங்க. என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, இப்போ வேணும்னா என்னை பார்த்து சிரிச்சுக்கோங்க, உண்மை என்னன்னு தெரிய வரும்போது தப்பு செஞ்ச எல்லாருமே தலை குனிஞ்சு தான் நிற்க போகிறாங்க பாருங்க அப்படின்னு சித்ராக்கு பதில் சொல்லி அனுப்புகிறாங்க தமிழ் செல்வி. இங்கே தாமரைக்கு என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே பயத்தோடு இருக்காங்க. சாவித்திரி கிட்ட, அம்மா மறுபடியும் ஒரு ஒரு முறை யோசிச்சு பாருங்க, நான் போய் பூ மிதிக்கிறேன்னு அங்கே போக சாமி முன்னாடி பொய் சொன்ன என்னால் என்னம்மா செய்ய முடியும்? சாமியால் எனக்கு பிரச்சனை வந்துட்டா என்னால் தாங்கிக்க முடியாது. நீ வேணும்னா பாரேன், அங்கே ராஜாங்க மாமா வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ வசதியாக நம்மலாம் இருந்தோம். பொய் சொன்னேன்னு தெரிஞ்சதுக்கே வீட்டை விட்டு ராஜாங்க மாமா வெளியில் அனுப்பிட்டாங்க. சாமி முன்னாடி சேது மாமா மேலே தப்பு இருக்குன்னு நானும் பூ மிதிச்சுட்டு எப்படிம்மா நான் வெளியில் வர முடியும்? சாமி சும்மா விடுவாங்களா என்ன? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. மற்றவங்கள பற்றி கூட நான் பயப்படலாமா? சாமி முன்னாடி இப்படி பொய் சொல்லி ஏமாத்துனா என்ன வேணாலும் நடக்குன்ற பயம் மட்டும்தாம்மா இருக்குது. இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ராஜாங்க மாமா முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் உண்மையை சொல்லி ஒத்துக்கலாமா? இங்கே பூ மிதிக்கிற விஷயம்லாம் வேண்டாமா, ரொம்ப பயமாகவே இருக்குது அப்படின்னு பதட்டமாக சொல்லிக்கிட்டே இருக்க சாவித்திரி சொல்கிறாங்க, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. அந்த கருப்பு எல்லார் முன்னாடியும் சாமி வந்த மாதிரி பேசினப்ப கூட ஓ மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்லவே இல்லையே, அந்த ஒரு தைரியம் நமக்கு போதும். கருப்பாலேயே ஓ மேலே தான் தப்பு இருக்குது, நாம் சொன்னது பொய் தான்னு கண்டுபிடிக்க முடியலன்னா கண்டிப்பாக வேற யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீ கவலைப்படாம இரு. அது மட்டும் இல்லை, அந்த செல்வியும் சேது மேலே உள்ள பாசத்தில் சேது தப்பே செய்யலைன்னு நிரூபிக்கிறதுக்காக சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்றாவே பூ மிதிக்க போகிறாங்களாம். அவங்களே இவ்வளோ தைரியமாக இருக்கும்போது தப்பு செஞ்ச நாமளும் கொஞ்சம் தைரியமாக இருந்தாதான் உண்மை நம்ம பக்கம் இருக்குது, நியாயத்துக்காக தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கோன்னு எல்லாரையும் நம்ப வைக்க முடியும். நீ இப்படியே அழுதுகிட்டு சோகமாக இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு சாயந்தரம் நடக்க போகிற இந்த பூமிதி திருவிழாவில் நீ கண்டிப்பாக இதை செஞ்சு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் உண்மை மட்டும் நம்ம பக்கம் இருக்குன்னு நீ நல்லபடியாக பூ மிதித்து வெளியில் வந்துட்டேன்னு வையே, எல்லார் முன்னாடியும் சேது மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி அப்போவே இங்கே என் அண்ணன் ராஜாங்க முன்னாடி நியாயம் கேட்டு நிற்பேன். எல்லார் முன்னாடியும் சேது உன் கழுத்தில் தாலி கட்டணும்னு சொல்லி பிரச்சனை செய்வேன். அப்போ எங்கள் அண்ணன் வேற வழி இல்லாமல் சாமி முன்னாடியே உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணமும் செஞ்சு வச்சிருவாரு. இதெல்லாம் நடக்கணும்னா நீ பொறுமையாக எதுக்குமே பயப்படாமல் என்ன மாதிரி தைரியமாக இருக்கணும். பொய் சொல்ல ஆரம்பிச்சாச்சு, இடையில பயந்து உண்மையை ஒத்துக்கிட்டா என் அண்ணன் மட்டும் இல்லை, அங்கே வந்த பெரியவங்க ஏன் வீட்டில் உள்ள யாருமே என்னை மதிக்க மாட்டாங்க. அதனால் எதுக்கும் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன்ல. என்ன ஆனாலும் அந்த தமிழ் செல்வி சேது பூ மிதிச்சுட்டு வெளியில் வரவே மாட்டாங்க. அவங்க மேலே தான் தப்பு இருக்க மாதிரி எல்லாத்தையும் நான் ஏற்பாடு செஞ்சு வச்சுருக்கேன், கவலைப்படாமல் இரு. அதோலையும் அந்த தமிழ் செல்வி மாசமாக இருக்கும்போது இவ்வளோ தைரியமாக அந்த சேதுவுக்காக பூ மிதிக்கிறேன்னு ஒத்துக்கும் போது சேது மேலே உள்ள பாசத்தில் இதெல்லாம் நீ செய்ய வேண்டாமா? சின்ன வயசுலேருந்தே சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எவ்வளோ ஆசையில் இருந்த, சேதுவுக்காக இதை நீ செஞ்சாதான் சேதுவை நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும், புரியுதுல அப்படின்னு சமாதானப்படுத்தி புரிய வைக்கிறாங்க சாவித்ரி. இன்னொரு பக்கம் மோகனாவும் அப்பத்தாவும் இங்கே கருப்பு மூலமாக தான் நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்கணும், இங்கே இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும்னா கருப்பு எல்லார் முன்னாடியும் சேது மேலே தப்பே இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா சேதுவும் தமிழ் செல்வியும் இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்வாங்க. சாவித்ரி தாமரை ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளே வர முடியாத ஒரு நிலைமையும் வந்துடும். சாவித்ரி திட்டம் போட்ட மாதிரி சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்காதுன்னு எல்லாருமே ஒரு முடிவெடுத்துருவாங்க அப்படின்னு கருப்பை கூப்பிட்டு அப்பத்தா மெதுவாக பேசுகிறாங்க. கருப்பு, நான் ஒரு யோசனை சொல்வேன், அதை நீ கேட்பல்ல அப்படின்னு சொல்ல, என்ன பார்த்தா நீங்கள் செய்யன்னு சொன்னால் செஞ்சுட்டு போக போகிறேன், அதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன செய்யணும்னு சொல்லுங்கள், உடனே செய்கிறேன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, சாயந்தரம் எல்லாரும் முன்னாடியும் சேது மேலே தப்பே இல்லைன்னு நீ சொல்லிட்டேன்னா சேதுவும் தமிழ் செல்வியும் ரொம்ப சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழ்வாங்க. அந்த தாமரை அதுக்கப்புறம் சேது பக்கமே வரமாட்டா. நீ மட்டும் இந்த சேது மேலே தப்பு இருக்குன்னு ஏதாவது சொல்லி மறுபடியும் தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் செய்கிற மாதிரி ஒரு நிலமை வந்துடவே கூடாது. அதுக்காக தான் உன்கிட்ட நான் வேணா வேண்டி கேட்குறேன், நீ எப்படியாவது சேதுவுக்கு சாதகமாக பதிலை பேசணும் அப்படின்னு சொல்ல, என்ன அப்பத்தா நீங்களே இப்படி பேசினா எப்படி?
சாமி வந்ததுக்கப்புறமா நானாக வந்து பதில் பேச போகிறேன், இல்லை நானாக எல்லார் முன்னாடி பேசுகிறத நினச்சிட்ருக்கீங்க? அப்போனா நான் ஏமாத்துற மாதிரி ஆயிராதா? உண்மையாகவே சாமி சொல்கிறது மட்டும்தான் அங்கே நிலையாக எல்லாருக்கும் தெரியுமே தவிர்த்து நானாக எதுவும் பேசுகிறதே இல்லை அப்பத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும், ஆனாலும் சேதுவுக்காக இதை நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்குறேன்னு சொல்ல, அப்பத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க, சேது மேலே எனக்கும் நம்பிக்கை இருக்குது. மா சேது மாப்பிள்ளை கண்டிப்பாக எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் நானாக சொல்கிறது கிடையாது, சாமியே வந்து எந்த பக்கம் நியாயம் இருக்குன்னு சொல்ல தான் போகிறாங்க. நீங்கள் அதை கேட்டு சந்தோஷப்பட தான் போகிறீங்க. என்னை நம்பாதீங்க, நீங்கள் வந்து வேண்டிக்கிற சாமியை நம்புங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும்னு சொல்லிட்டு போகிறாரு கருப்பு. என்ன நடக்க போதோ தெரியல. இதில் இந்த தமிழ் செல்வி வேற சேது மேலே உள்ள நம்பிக்கையிலையும் பாசத்துலையும் பூ மிதிக்க போகிறேன்னு சொல்லி அவளும் இப்படி ஒரு ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்காளே அப்படின்னு அப்பத்தாவும் மோகனாவும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இந்த சாவித்ரி செய்கிற பிரச்சனையால் வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதி சந்தோஷம்னு எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இப்படி நம்ம அழுக வேண்டிய நிலமை வந்துருச்சே. சாவித்ரியை நான் நல்லா பார்த்துக்கிட்டதை விட ராஜாங்கம் தான் அவளுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சா. இப்போ ராஜாங்கத்துக்கே பிரச்சனையாக வந்து நிற்கிறாளே இந்த சாவித்ரியும் தாமரையும் அப்படின்னு அப்பத்தா சாவித்ரியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. மோகனா அப்பத்தாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. கவலைப்படாதீங்க அத்தை, நடக்கிறது எல்லாம் நல்லதாக நடக்கணும் கருப்பே சொல்லிட்டு போனதுக்கப்புறமா இங்கே சேது பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க இங்கே மோகனா. அங்கே ராஜாங்கம் வீட்டில் சொன்ன மாதிரியே பெரியவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அந்த சமயம் இங்கே பூ மிதிக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடையும் ராஜாங்கம் முன்னாடி செஞ்சிட்ருக்காங்க. ராஜாங்கம் மறுபடியும் சேதுக்கிட்ட சொல்கிறாங்க, சேது நீ தப்பு செய்யலைன்னு எனக்கு தெரியும், ஆனால் பிரச்சனை உன் பக்கம் இருக்கிறதுனால நீ பூ மிதிக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நம்ம மருமக தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, அவகிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வச்சு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லக்கூடாதாப்பா, ஏதாவது ஒன்றுனா நம்மளால் தாங்கிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்பா நான் வேணும்னா உங்களுக்காக தமிழ் செல்வி கிட்ட இன்னொரு முறை கேட்குறேன், எவ்வளோ சொன்னாலும் தமிழ் செல்வி கேட்க மாட்டேங்கிறாப்பான்னு சொல்ல, நீ பேசி பாரு, தமிழ் செல்வி நம்ம வீட்டு வாரிசு சுமந்துட்டுருக்கா, மாசமா இருக்கா, அதனால இப்படி செய்ய வேண்டான்னு எனக்கு தோணுதுப்பா, நீ கொஞ்சம் தமிழ் செல்வி கிட்ட பேசி புரிய வைக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, வசந்தி செல்லப்பாண்டின்னு எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிய வர அவங்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வசந்தி வந்து கண் கலங்கிக்கிட்டே, தமிழ் செல்வி நீ எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிறேன்னு கேட்காமா, எல்லாத்துக்குமே காரணம் என் வீட்டுக்காரர் மேலே நான் வச்சிருக்க பாசந்தாமா, இதெல்லாம் வேண்டான்னு சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே போன சேதுவும் தமிழ் செல்வி எப்படி உன் அம்மா அப்பா உன் மேலே அக்கறையா பாசமா நீ பூ மிதிக்க வேண்டான்னு சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் என் அப்பாவும் நீ மாசமாக இருக்கிறதுனால இதெல்லாம் செய்ய வேண்டான்னு சொல்கிறாங்க. இந்த பூ மிதிக்கலைன்னா நீ என் மேலே பாசமாகவே இல்லை, அன்பாகவே இல்லை, அக்கறையாகவே இல்லைன்னு நாங்களாம் நினச்சிருவோமா என்ன? நீ என் மேலே வச்ச நம்பிக்கையில தான் இப்போ நீயும் நானும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம்.
எனக்காக கேளு. நம்ம நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்க போற இந்த வாரிசுக்காகவாது நீ இப்போதைக்கு பூ மிதிக்க வேண்டான்னு நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க எல்லாருமே நினைக்கிறாங்க. நீ யார் பேச்சையும் கேட்காம இப்படி நீ வர வேண்டாம், நான் பாத்துக்கிறேன். என் மேலே தப்பு இல்லைன்னு நான் தானே நிரூபிக்கணும். நான் தப்பு செஞ்சதா தானே இந்த தாமரையும் சாவித்திரியும் இப்படி பொய்யா சொல்லி பிரச்சனையை செஞ்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்ல, மாமா எனக்கு எதுவும் ஆகாது, நீங்கள் கவலைப்படாதீங்க. என் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சுருக்கீங்க, உங்கள் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கேன். அதனால் உங்களுக்கு வந்த பிரச்சனை எனக்கும் தானே. உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு நீங்கள் மட்டும் இல்லை, நானும் நிரூபித்து உங்கள் அத்தை சாவித்திரிக்கும் தாமரைக்கும் க சரியான பாடம் புகட்டணும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, தப்பு செஞ்சவங்களுக்கும் சரியான பதில் இங்கேயே கிடைக்க தானே போகுது. யார் சொன்னாலும் என் மனசை நான் மாற்றிக்க போகிறதில்ல, கண்டிப்பாக நானும் உங்கள் கூட சேர்ந்து பூ மிதிக்க தான் போகிறேன் அப்படின்னு தன்னுடைய முடிவில் ரொம்பவே உறுதியாக இருக்கிறாங்க தமிழ் செல்வி. ஆனால் தாமரை ரொம்பவே பயத்தில் இருக்காங்க. அம்மா அங்கே பாருங்கம்மா, இந்த பூ மிதிக்கிறதுல போய் நான் காலை வச்சா அவ்வளவுதான், எவ்வளோ சூடாக இருக்குது. எப்படி தான் இந்த தமிழ் செல்வி இந்த பூ மிதிக்க போகிறேன்னு ஒத்துக்கிட்டாலோ தெரியல. ஆனால் என்னால் முடியாதுமா, ரொம்ப பயமாக இருக்குது, என் காலெல்லாம் சுடும். எப்படிம்மா நான் இங்கேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போக முடியும்? எனக்கு பெரிய பிரச்சனை இன்னைக்கு வரதான் போகுதுன்னு நினைக்கிறேன். நான் பொய் சொல்லியிருக்க கூடாது. உன் பேச்சை கேட்டு இப்படி பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்துனதுனால தான் இப்படி நான் பயந்துக்கிட்டே நிற்கிறேன், அவமானப்பட்டு நிற்க போகிறோம் பாரு அப்படின்னு சொல்ல, நீ கண்ணை மூடிக்கோ, என்ன நினச்சிக்கிட்டு உனக்காக நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்க தான் அம்மா எனக்காக இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு கண்டிப்பாக நீ நினச்சிக்கிட்டு இங்கேருந்து நடந்து நீ பாட்டுக்கு அங்கே வந்துரு. அதுக்கப்புறம் உன் மேலே தப்பு இல்லை, நீ சொன்னது எல்லாமே உண்மைன்னு எல்லாருக்கும் தெரிய வந்துடும். சேதுவுக்கும் உனக்கும் கல்யாணம் மட்டும் நடந்தா அதுவே போதும். எத்தனை நாள் தான் சித்தப்பா வீட்டில் இப்படி ஒதுங்கி ஓரமாக நாமளும் இருந்துட்டு இருக்க முடியும்? நீ என்னவோ ஃபோன் பண்ணி சொல்லி தமிழ் செல்வி சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்ட திட்டம் போட்டேன்னு வீட்டை விட்டே வெளியில் அனுப்பியிருக்காங்க. இப்படியே நம்ம அமைதியாக இருந்தா அண்ணனோட வீட்டுக்குள்ளே வர முடியாது, அப்புறம் ராஜாங்கத்தோட சொத்தும் கிடைக்காது, அந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லைன்னு நம்மளை வெளியில் அனுப்புனது அனுப்புனதாவே ஆயிரும். அப்படி நடக்கக்கூடாதுன்னா உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்கணும். கண்ணை மூடிட்டு நீ பாட்டுக்கு நடந்து போ. இங்கே சூடு சூடு இருக்குது, நடக்க முடியாது, பிரச்சனை வரும், சாமி முன்னாடி பொய் சொல்லிட்டோமே அப்படின்ற எண்ணம்லாம் உனக்கு வரவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க சாவித்ரி. அங்கே பெரியவங்க எல்லாரும் என்ன ராஜாங்கம் இப்படியே பார்த்துட்டு இருந்தா எப்படி, சீக்கிரமாக இங்கே ஒவ்வொருத்தரையும் பூ மிதிக்கிறதுக்காக அனுப்புங்க அப்படின்னு சொல்ல, இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் சாமியை நல்லா மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க பூ மிதிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மோகனா அப்பத்தா எல்லாரும் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் கருப்பு என்ன பதில் சொல்ல போறாரோ, யார் பக்கம் நியாயம் இருக்குன்ற முடிவு வெளியில வரப்போதோ தெரியலையே அப்படின்னு ராஜாங்கம் ரொம்பவே பதட்டமா இருக்காரு. சேதுவும் தமிழ் செல்வியும் நல்லபடியாக அங்கே பூ மிதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நம்ம மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தானே இதை செய்கிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நியாயம் நம்ம பக்கம்தான் இருக்குன்னு சாமி மூலமாக உண்மையெல்லாம் தெரிய போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பூ மிதிக்கிறாங்க. அவங்க சரியாக எல்லா விஷயத்தையும் செஞ்சு நல்லபடியாக பூ மிதித்து வெளியிலையும் வராங்க. இதை பார்த்த அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா மோகனா, சேது மேலே தப்பே இல்லைன்னு சாமி ஒரு நல்ல முடிவெடுக்க தானே அவங்களால பூ மிதித்து நல்லபடியாக வெளியில் வரவும் முடிஞ்சுது. இப்போ அந்த தாமரை பூ மிதிக்க போகட்டும், சாமியோட அருள் யாருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்க தானே போகிறோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே உடனே சாவித்திரி கிட்ட தாமரை சொல்கிறாங்க, அம்மா அந்த சேது மாமாவும் தமிழ் செல்வியும் நல்லபடியாக பூ மிதிச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்கம்மா. இப்போ நான் தான் போகணும். அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் ஆகலை. ஆனால் நான் தான் பொய் சொல்லி ஏமாத்திருக்கனே, குடும்பத்தையே ஏமாற்றி சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு பெரிய பெரிய திட்டம்லாம் நாம் போட்டிருக்கோமேம்மா, என்னால் முடியுமா, பயமாக இருக்குமான்னு சொல்ல, நீ போறியா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. போகக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் நீங்கள் தான் விட மாட்டேங்கிறீங்களேன்னு சொல்லும்போது இப்படியே பயந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. சேது மேலே தமிழ் செல்விக்கு எவ்வளோ பாசம் இருக்குன்னு அவ நிரூபிக்கிறதுக்காக பூ மிதிச்சால, அப்போ நீயும் அதே மாதிரி சேதுவை கல்யாணம் பண்ணிக்க இதெல்லாம் செய்ய வேண்டாமா? அப்படி நீ செஞ்சாதான் ராஜாங்கத்தோட மருமகளாக அந்த வீட்டுக்கு எல்லா உரிமையோடையும் சேதுவோட மனைவியாக போக முடியும். இப்போ நீ இறங்கி தான் ஆகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லி அங்கே அழுதுட்டு இருந்த தாமரையை போன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. வேற வழி இல்லாமல் சாவித்திரி பேச்சை கேட்டுக்கிட்டு எல்லாரையும் ஏமாத்த நினச்ச இங்கே தாமரையும் பூ மிதிக்கிறதுக்காக இறங்குறாங்க. ஆனால் கால் சூடு தாங்க முடியாமல் அம்மா முடியலம்மா அப்படின்னு சத்தமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. அம்மா இதுக்கு மேலே என்னால் போக முடியாது போல, நான் எப்படிம்மா இம்புட்டு தூரம் நடந்து போய் அங்கே வர, வேண்டவே வேண்டாம் அம்மா, என்னால் முடியல முடியலன்னு அவங்க அழுகுறாங்க. சத்தமாக சாவித்திரி கிட்ட உதவி கேட்குறாங்க. உடனே சாவித்திரியும் கண்ணை மூடிக்கிட்டு நடந்து வா தாமரை, நம்ம பக்கம் நியாயம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வரணும், என் அண்ணனும் அதை புரிஞ்சுக்கணும், சீக்கிரமா வா தாமரை, அழுதுகிட்டே இருக்காத, ஒரு இடத்துலயே நின்னா உன்னால முடியாது, சீக்கிரமா நடந்து வா. அதான் அந்த சேதுவும் தமிழ் செல்வியும் நடந்து வந்தாங்கல்ல, அவங்களால முடியும்னா நியாயம் நம்ம பக்கம் இருக்கு, நம்மளால முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே தாமரை பயத்துல இதுக்கு மேல பூ மிதிக்க முடியாது, தன்னால முடியலன்னு நினைக்கும் போதே அப்படியே அங்க மயங்கி விழுந்துடுறாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்பவே பிரச்சனை வருது. அம்மா முடியலன்னு சொல்லி சத்தமா எந்திரிக்க கூட முடியாம அவங்களுக்கு சரியான பதிலும் சாமியாலேயே கிடைக்குது. இதை பார்த்த சாவித்திரி ரொம்ப பதட்டமா, இங்க என்னாச்சு தாமரை, தாமரை உனக்கு என்னாச்சு, யாராவது போய் என் பொண்ணை வெளியில கொண்டு வாங்களேன் அப்படின்னு சாவித்திரி அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்க உள்ளவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க. சேது தமிழ் செல்வி நல்லபடியா பூ மிதிச்சு வெளியில வந்துட்டாங்க. இந்த தாமரையால பூ மிதிக்கவும் முடியல, அதே மாதிரி சரியான பதில் கிடைக்கிற மாதிரி அவங்க அங்கேயே மயங்கி விழுந்து எம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு தப்பு என்னவோ சேது மேலே இல்லை, பொய் சொல்லி ஏமா ஏமாத்தின சாவித்திரி தாமரை மேலே தான் இருக்கு போல அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அங்கே இருந்த கருப்பு மற்ற சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே நல்லபடியாக தாமரையை வெளியில் கொண்டு வர இங்கே தாமரையால் பேச முடியாமல் ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கிறாங்க. இதை பார்த்த சாவித்திரி ரொம்பவே அழுகுறாங்க. இப்படி நடந்துருச்சே என் பொண்ணுக்கு, இதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன் இந்த பூ மிதிக்கிறதெல்லாம் வேண்டாம், முன்னாடி மாதிரியே இங்கே என் பொண்ணு எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் சொன்னதால் சேதுவுக்கும் த தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு. இப்போ என் பொண்ணோட நிலமைய பாருங்க, அவள் கண் கூட முழிக்காமல் இவ்வளோ பெரிய பிரச்சனையில் இப்படி இருக்காளே, யாராவது இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்களேன் அப்படின்னு சாவித்திரி அழுகும்போது அப்பத்தா சொல்கிறாங்க, நல்லா புரியுது, சாமி முன்னாடி என்ன நடந்திருக்கு பாத்தியா சாவித்திரி, இது எல்லாமே சாமியால் தான் நடந்திருக்கு. யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? உங்கள் பக்கம் நியாயமும் இல்லை உண்மையும் இல்லை, அதனால தான் உன் பொண்ணுக்கு இந்த ஒரு நிலமை. இப்பயாவது தாமரையோடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு சாமி முன்னாடி பொய் சொன்னதுக்கு தான் அவருக்கு இப்படிலாம் நடந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீ உண்மையை சொல்லலைன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அப்பத்தா ரொம்ப கோவமாக பேச, ஆமாம் அப்பனா தான் தாமரையை நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம், இல்லைனா தாமரைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு நாங்கள் யாரும் கண்டுக்க மாட்டோம் அப்படின்னு மோகனாவும் சொல்கிறாங்க. சாவித்திரி பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. பொய் சொல்லி ஏமாத்த போய் சாமி முன்னாடி இப்படி என் பொண்ணுக்கு நடந்துருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், பொய் சொல்லியிருக்கவே கூடாது, என் அண்ணன் வீட்டில் உள்ளவங்களை ஏமாத்திருக்கவே கூடாது, இப்போ என் பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அவளை நான் நல்லபடியாக பார்க்கணும், இப்போ நான் உண்மையை சொல்கிறத தவிர வேறு வழியே கிடையாதுன்னு அழுதுகிட்டே இங்கே சாவித்திரி எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்கிறாங்க. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க, இப்போ என் பொண்ணு இந்த நிலமையில இருக்கானா அதுக்கு காரணமே நான் தான். ஏன்னா இப்படி பொய் சொல்லி சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இங்கே தாமரை வந்து முடிவெடுக்கல, அவகிட்ட சொல்லி புரிய வச்சு பெருசாக திட்டம் போட்டதும் நான் தான். இங்கே சேது தம்பி மேலே எந்த தப்பும் இல்லை, சேது தமிழ் செல்வியை மட்டும்தான் மனசார விரும்பிட்டு இருந்தானே தவிர்த்து பிரிஞ்சிருந்தாலும் தமிழ் செல்வி தான் தன்னுடைய மனைவின்னு அவன் அவன் வாழ்க்கையை பார்த்துட்ருக்க தமிழ் செல்வியை பிரித்து அந்த இடத்துக்கு என் பொண்ணு தாமரையை கொண்டு வரணும்னு நினச்சிதான் இப்படி தேவையில்லாத ஒவ்வொரு பொய்யா சொல்லி ஏமாற்றி நானும் இந்த மாதிரி வசமாக மாட்டிக்கிட்டேன். சேது அந்த கேக்கை சாப்பிட்ட உடனே அவன் மயங்கிட்டான். இங்கே சேதுவுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த விதமான பிரச்சனை நடக்கலை, நான் சொன்னது எல்லாமே பொய், தாமரை சொன்னதும் பொய் தான், அதனால தான் சாமி முன்னாடியே என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு அப்படின்னு எல்லா உண்மையமும் அங்கே இருந்த எல்லார் முன்னாடியும் ரொம்பவே தெளிவாக சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணை இப்போவாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க, அதான் சேது தம்பி எந்த தப்பும் செய்யலைன்னு நானே சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே இருந்த கருப்பு, அதெல்லாம் சரிதான், கேக்கில் ஏதோ தேவையில்லாத பொருளை வேற கலந்ததா சொன்னீங்களே, அப்புறம் எப்படி லேப்லேருந்து வந்தவர் இதில் எதுவுமே கலக்கலன்னு சொன்னார், அதுலேயும் நீங்கள் தான் அந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருந்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் அந்த லேப்லேருந்து வந்தவர் கருப்பை பார்க்கணுன்னு சொன்னப்ப உண்மை தெரிஞ்சால் சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடக்கவே நடக்காதுன்னு லேப்லேருந்து வந்த அந்த ஆளுக்கிட்ட என் நகையெல்லாம் கொடுத்து பொய் சொல்ல வச்சது நான் தான். இப்படி ஒவ்வொரு உண்மையாக மறைக்க நான் தேவையில்லாத பணம் நகைன்னு எல்லாருக்குமே கொடுத்தேன். ஆனால் அந்த ஆறுமுகம் என்னை வசமாக மாட்டி விட்டுட்டான். இப்போ நானே உண்மையை சொல்ல வேண்டியதாயிருச்சு. என் பொண்ணை எல்லாரும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க இங்கே வந்து சாவித்ரி. அங்கே வந்த பெரியவங்க எல்லாருமே சாவித்ரியை நினச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. எப்படிப்பட்ட பெரிய குடும்பத்திலேருந்து வந்த சாவித்ரி தான் பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும், அதுவும் ஏற்கனவே கல்யாணம் செஞ்ச சேதுவை போய் கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு இப்படியெல்லாம் திட்டம் போட்டு ராஜாங்கம் குடும்பத்தையும் ஏமாத்துறது மட்டும் இல்லாமல் நியாயம் கேட்டு நம்மளையும் வர வச்சில்லப்பா அவமானப்படுத்தி ஏமாத்திட்டா இந்த சாவித்ரி. இவளுக்கு இவ செஞ்ச இந்த வேலைக்கு தான் சாமியே சரியான பதிலை இந்த தாமரைக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே தாமரை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. சாவித்ரி கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து தான் பொண்ணு கூடயே கிளம்பி போக அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா ராஜாங்கம், உன் தங்கச்சி முக்கியம், தங்கச்சியோட வாழ்க்கை முக்கியம்னு சாவித்ரி தாமரைக்கு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் உன் தங்கச்சி சாவித்ரி மறுபடியும் மறுபடியும் நம்ம குடும்பத்தை ஏமாற்றி இப்படி எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினச்சி அவளும் அந்த தாமரையும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. இப்போ தாமரைக்கு சரியான பதிலும் கிடச்சிருக்கு. நீ கண் கலங்காத, நம்ம வீட்டில் இருக்க சேது எந்த தப்புமே செய்யலைன்னு எல்லார் முன்னாடியும் நிரூபித்ததுனால இனி அந்த சாவித்ரி நியாயம் கேட்டு வர வாய்ப்பே இல்லை. ஆனாலும் தப்பு செஞ்ச சாவித்ரியை சும்மா விடக்கூடாது. உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து உன்னை அவமானப்படுத்தணும்னு நினச்சால உன் தங்கச்சி நீ நீ பார்க்காத. சாவித்திரியாலையும் தாமரையாலையும் இனி நம்ம வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னா இங்கே சேது மேலே தப்பான ஒரு விஷயத்த சொல்லி சேது தப்பு செஞ்சான்னு எல்லார் முன்னாடி அவமானப்படுத்தின சாவித்திரியை என் பொண்ணுன்னு கூட பார்க்காம நீ கம்ப்ளைண்ட் கொடு, இல்லைன்னா சாவித்திரி மேலேயும் தாமரை மேலேயும் நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். அவ்வளோ கோவத்தில் இருக்கேன் நான் சாவித்திரி மேலே, அவள் என் பொண்ணே கிடையாது, இனி அவள் என் முகத்தில் முழிக்கவே கூடாது அப்படின்னு இங்கே அப்பத்தா ரொம்ப கோவமாக பேச எப்படியோ சாமி முன்னாடியே சேது மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வந்துருச்சு அப்படின்னு இங்கே சேதுவும் தமிழ்செல்வியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நியாயம் நம்ம பக்கம் இருக்குன்னு தெரிய வந்துருச்சு, தப்பு செஞ்சவங்களுக்கு சரியான பதிலும் கிடச்சிருச்சு அப்படின்னு ரொம்பவே நிம்மதியாக இருக்கிறாங்க தமிழ்செல்வி. இதை பார்த்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன சித்ரா, நாம் நினச்சது ஒன்று இங்கே நடக்கிறது ஒன்றால இருக்குது. இந்த சாவித்திரி எவ்வளோ பெரிய திட்டம் போட்டு பொய் சொல்லி ஏமாற்றி அந்த வீட்டுக்குள்ளே வரணும், சேதுவுக்கு தாமரையை கல்யாணம் பண்ணி வச்சு எல்லா சொத்தும் அவங்களுக்கே போகணும்னு நினச்சிருக்கா. அதனால தான் சரியான பதில் கிடச்சிருக்கு போல. இந்த சாவித்திரி மூலமாக தமிழ் செல்வியை சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடலான்னு பார்த்தேன். சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கலாம்னு நினச்சா நாம் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றால ஆயிடுச்சு அப்படின்னு ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. தப்பே செய்யாத சேதுவுக்கு நல்லதாக ஒரு நியாயம் கிடச்சிருக்கு அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காரு ராஜாங்கம்.